ஹாய், இங்கே பாருங்கள், நாங்கள் வந்து பால் கடும்பு செஞ்சுருக்கோம். தெருவுலலாம் விற்பாங்க பார்த்தீங்களா, ஸ்ட்ரீட் ஃபுட்டு, அதே தான் ரெடி பண்ணி டம்ளரில் ஊற்றிருக்கோம். இப்போ நம்ம என்ன பண்ணணும், இதை எடுமா, இதை கத்தியில் போட்டு கட் இரு ஒரு நிமிஷம், எனக்கு வீடியோ வேணும்.
கத்தியில் பண்ணிட்டேன்.
இதை எடுத்து ஏற்கனவே எண்ணெய் தடவி, எண்ணெயும் நெய்யோ தடவிட்டு இந்த மாதிரி பால் ஊற்றி ஃப்ரீசரில் வச்சுருங்க. ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது, கல் மாதிரி ஆகிடும். ஒரு ஆஃப் அன் ஹவர் இருந்தால் போதும். அப்புறம் நெயில் வச்சு இது நைஃப் வச்சு கட் பண்ணி இந்த மாதிரி விட்டுடுங்க. இப்போ பாருங்கள், இப்படி தொடும் போதே உங்களுக்கு அப்படியே சாஃப்டாக இருக்குது பாருங்கள். தெரியுதுங்களா? இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. இதுதாங்க நமக்கு பக்குவம்னு சொல்லுவோம் பாருங்கள். அதான் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்களே வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. கடையில் வாங்குறத விட திக்கான பால் எடுத்துக்கோங்க, தண்ணி ஊற்றாமல் செய்யணும், அவ்வளோதான் விஷயம். பாருங்கள் எவ்வளோ அழகாக கட் பண்ணுறோம் பாருங்கள். நாங்கள் பார்த்து கட் பண்ணுமா, சூப்பராக இருக்குங்க. யார் வேணால் சாப்பிட்லாம் வீட்டில். இன்னும் இன்னும் நாளாக போடுமா பாருங்கள். யாராவது நம்ம வீட்டுக்கு விருந்தாளி வந்துட்டால் கூட சட்டுன்னு செஞ்சு கொடுத்துடலாம். ஏதோ ஒரு ஸ்வீட் வீட்டில், அதுவும் இது வந்து ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. இது எத்தனை கொடுத்தாலும் பத்தவே பத்தாதுங்க. அதையும் கட் பண்ணுற செல்லம், அதையும் கட் பண்ணு. சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்டு இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோ நாங்கள் போடுறோம். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதுவரையும் சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப thanks.